வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜேகே பேசுகிறேன். இது வந்து கொடுவா மீனும் பால் சுறா மீனும் காசிமேட்டில். இது வந்து வஞ்சிரம், பாறை, நெத்திலி, வாழை எல்லா மீனும் நேற்று இரவு இருந்தது. வாழை மீன் இரவு விட்டு விட்டு மழை வந்ததுனால திருக்க மீன், செருப்பு மீன் எல்லாம் இரவு விட்டு விட்டு மழை வந்துக்கிட்டே இருந்தது. இது வந்து கடல் விரால், கல் கொடுவா மீன். இதெல்லாம் ஒவ்வொரு மீனும் 5 கிலோ 10 கிலோ வரும். மீனும் வந்துருந்துச்சு. மழை விட்டு விட்டு வந்துகிட்டே தான் இருந்தது. சங்கரா, ஜனம் கூட்டம். இது வந்து தூண்டி மீன் போயிருந்தேன் காலையில், தூண்டி வலைக்கு. இது ஒரே நாளில் போயிட்டு வர போட்டுங்க. இது மணி 7 மணிக்கு மேலே தான் வரும் காலையில். இது நான் போட்டிருந்த மீன் சங்கரா, எறா, டைகர் எறா, நண்டு, பாறை மீன், கிளிச்ச மீன், சங்கராலே இன்னொரு ஐட்டம். இது பெரிய நண்டு, எறா, காணாங்கத்தை மீன், தேங்காய் பாறை, சங்கரா, இதெல்லாம் நான் போட்டிருந்தேன். இது வந்து நெய் சுதும்பு. இதெல்லாம் நம்ம கடை அரும்பாக்கம் சக்தி நகரில் கிடைக்கும் மீன்.